நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
சாதி நல்லா இருக்குன்னா குளிக்க கூடாது. தம்பி, சாதி நல்லா இருக்குன்னு நினைக்கல நீ. உண்மையோட சாதி பட்டு இருக்குல்ல, நீ குளிக்க கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, யார் இந்த esakkirajathevar. இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் எல்லாமே அப்படியே விட்டு ஒரு அதிர விட்டுருக்காப்புல. அவரோட ஸ்பீச்னால யார் esakkirajathevar, யார் esakkirajathevar அப்படின்ட்டு சில காணொலிகள் எல்லாம் பேசுகிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ யார் இந்த esakkirajathevar, ஏன் இந்த சாட்டை துரைமுருகன்லாம் உட்காந்துக்கிட்டு ரெண்டு மணி நேரம் உட்காந்து டைம் யூஸ் பண்ணி வந்து அவர் வீடியோ போட்டிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு காரணம் என்ன, esakkirajathevar என்ன அரசியல் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை, சமுதாயத்து ரீதியான வரலாற்று ரீதியான ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் குரல் யாருடைய குரலாக இருக்கும்? தென் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா esakkirajathevar அவர்களோட குரலாக தான் இருக்கும். அதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரல் அப்படின்னா, அதாவது சும்மா பூசி முழுகிற வேலையெல்லாம் இருக்காது அவர்கிட்ட. அதாவது ஒருத்தன் வந்து நம்ம சமுதாயத்தை பற்றி திட்டி தீர்த்துட்டு போயிருப்பான். இப்போ சீமானே வந்து பேசியிருக்காப்புல, சமுதாயத்தை வரலாற்றை அழிக்கிறதுக்காக என்னெல்லாமோ பேசியிருக்காப்புல. இப்போ பேசினோன்னே அவர் கண்டனம் தெரிவிக்க சொல்லி நம்ம சொன்னோம்னு நினச்சிக்கோங்களேன், எல்லோரும் யாருமே கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க. அப்படியே சிலர் கண்டனம் தெரிவித்தாலும் அவர் என்ன என்ன எப்படி கண்டனம் தெரிவிப்பாங்க அப்படின்னா, சீமான் வந்து நல்லவர் வல்லவர், ஆனால் அவர் இப்படி பேசினதெல்லாம் அவர் தப்பு தான் அப்படி. அதுக்கப்புறம் அவர் கண்டனம் தெரிவித்த அந்த இதில் நம்ம பா பார்த்தோம் அப்படின்னா, என்னடா இதில் கண்டனமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் esakkirajathevar வந்து கண்டனம் தெரிவித்தார் அப்படின்னா, அவன் என்ன வழியை நமக்கு கொடுத்தானோ அதே வழியை திருப்பி கொடுத்துருவாப்புல. அதாவது என்னென்னா, அடிக்காமையே அந்த வழியை கொடுத்துறது. நமக்கு ஒரு வழி கொடுத்துருப்பாங்கல்ல, நம்ம என்னடா அப்படி வரலாற்று இப்படி நம்ம நைட்லாம் தூங்காமல் முழிச்சு சார் இப்படி பேசுகிறாங்க சமுதாயத்தை பற்றி அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வழி ஏற்பட்டிருக்கும்ல, அந்த வழியை திருப்பி கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் கண்டனம். அந்த வழியை திருப்பி கொடுத்துருவாப்புல. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமுதாய ரீதியாக வந்து வரலாற்று ரீதியான பிரச்சனைகள் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் எந்த எந்த இடத்துல வந்து எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலுமே, அது வந்து ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் சரி, நம்ம ஓபிஎஸ் அவர்களுக்கும் சரி, எந்த வித பிரதிபலனும் எதிர்பாராமல் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதுதான் esakkirajathevar. இதன் மூலமாக தான் அவருக்கு அதிகமான எதிர்ப்பு. அதாவது என்னென்னா, இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, பில்லா படத்தில் வந்து ஒரு அஜித்குமாரோட ஒரு டைலாக் உண்டு. அதாவது என்னென்னா, டேவிட் அவன் வந்து நம்மளை விட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அஜித் அதுக்கு பதில் சொல்லுவார், நம்மளும் அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிறது. அதே தான், இவங்க வரலாற்றை திருடாமல் விட மாட்டாங்க, இவங்க நம்மளை வந்து இப்படி பேசாமல் விட மாட்டாங்க அப்படின்னு, நம்மளும் விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவரோட பாலிசி. அதாவது என்னென்னா, ஒரு சமரசமும் இல்லாத, எந்த வித சமரசமும் பண்ணாத ஒரு போராளி esakkirajathevar. அதனால தான் அவருக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்பு. மற்றபடி அவர் வேற என்ன இது பண்ணார் அப்படிங்கிறத வந்து saattaiduraimurugan உட்காந்து வந்து விடிய விடிய வீடியோ போடலாம். ஆனால் உண்மையான கள நிலவரம் இதுதான். esakkirajathevar வந்து தலைவராக, மிகப்பெரிய தலைவராக அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் மிகப்பெரிய புரட்சியாளர். esakkirajathevarக்கு முன், esakkirajathevarக்கு பின் அப்படின்னு ஒரு வரலாறு எதிர்காலத்தில் உருவாகலாம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.